சுருக்குவலை மீன் விட்டாங்கன்னா போட்டில் கொண்டாந்து பெரிய பைப்பர் போட்டில் கொண்டாந்து விடுவாங்க. அதை நாங்கள் ஒரு போட்டில் பாக்ஸாக அளந்துக்குவோம். 4 பேர் 5 பேர் ஷேர் சேர்ந்து அளந்துக்குவோம். அளந்து அதை பொழுதுக்கு மொதல் நாள் வரும். இன்றைக்கி காலையில் மத்தியானம் காலையில் வந்துச்சுன்னா உப்பு போட்டு ஒன்று ஒன்றா குடல் பிடுங்கி உப்பு போட்டு அதை வச்சு பதப்படுத்தி வச்சுடுவோம். அதை பதப்படுத்தி வச்சுட்டு நாளைக்கு காலையில் அதை காய வைக்கணும். ஒன்று ஒன்றா இந்தமாரி கிழிச்சு காய வைக்கணும். நாளைக்கும் காய வைக்கணும். இதை அலசி காய வைக்கணும். அலசி காய வச்சா நாளைக்கும் இதை வந்து மறுபடியும் கொட்டி காய வச்சா நாங்கள் நேரடியாக வியாபாரி வருவாங்க. வேலூர், குடியாத்தம், ஆற்காடு இவங்கெல்லாம் வருவாங்க. வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதில் நாங்கள் எவ்வளோ கிலோவுக்கு எவ்வளோ கிலோ நஷ்டம் வந்தாலும் உண்டு, லாபம் வந்தாலும் உண்டு. மழை வந்துடுச்சுன்னா எல்லாத்தையும் கொண்டு போய் கொட்டிடணும். ஒரு நாள் 2 நாள் தாங்கும், 3 நாள் கொண்டு போய் கொட்டிட வேண்டியது தான், அவ்வளோதான். கிலோ வந்து 250, நெத்திலி கருவாடு 200, 250 ரூபா போகும்.
எது மீன் பேரை சொல்லி சொல்லுங்கள். ஆ ஆ வாழை
சென்னாங்குனி இருக்குது. சென்னாங்குனி வந்துச்சுன்னா அது கிலோ 300 ரூபா அப்படி போகும்.
ஆ ஆ வாழை கருவாடு
வாழை கருவாடு நாங்கள் பீஸாக தான் விற்போம், கிலோலாம் போட மாட்டோம். அப்படியே கிலோ போட்டால் 150 ரூபா 200 ரூபா வரும்.
ஆ இருக்கிறதுலே.